Gangadhara Shankara Karunakara மாமவ பவசாகர தாரகா. கங்காதர சங்கர கருணாகரா மாமவ பவசாகர தாரகா. भो शम्भो शिव शम्भो स्वयंभो शिव शम्भो स्वयंभो शिव शम्भो स्वयंभो.
ओम नमः शिवाय। ऐसा कहा जाता है कि एक राक्षस था जिससे माँ काली का युद्ध हो रहा था। तब भगवान शिव एक बच्चे के रूप में आए और वह रोने लगे। इतना देखकर माँ काली ने उन्हें अपने गोद में उठाया और उनका क्रोध शांत हो गया। तब से यह मंदिर बटुक भैरव के नाम से जाना जाता है।
காளி வந்து அவருடைய கோபத்தை யாருமே சாந்தப்படுத்த முடியாது. சிவனை தவிர அந்த பிரம்மா விஷ்ணு கூட அவருடைய கோபத்தை சாந்தப்படுத்த முடியாத ஒரு ஸ்தானம். ஆனால் இங்கே வந்து காளி மாதாவுடைய கோபத்தை சாந்தப்படுத்த சிவன் வந்து குழந்தை வடிவில் வந்து நான் யார் நான் யாருன்னு கேட்டுக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாரு. அப்போது இந்த கோபத்தை குழந்தை வந்தது என்ன பண்ணுது, குழந்தை வந்தால் எப்படியாப்பட்ட கோபமாக இருந்தாலும் சாந்தமாயிடுவாங்க அப்படின்றவ சாந்தமாயிடுவாங்க. அப்படி இந்த குழந்தை வடிவில் நின்னதும் அந்த குழந்தைய அழுவதை பார்த்து மா காளி மாதா தூக்கி உட்கார வச்சுப்பாங்க. இதை பார்த்ததும் குரோதம் வந்து சாந்தமாயிடும். ஸோ இந்த ப வர்றவங்களாம் இந்த காளி மாதா தான் பட்டுக் பைரவரை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. பாருங்க, அதாவது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே நோய் நொடிகள், குறைகள், பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கு இது ஒரு ஸ்தலம். காசியில் முக்கியமான வா வாசம். சிவன் வந்து குழந்தை வடிவில் இங்கே பார்க்கலாம்.
ஆதியில் மகாவிஷ்ணு முத முதல்ல வந்து பூஜை செஞ்ச லிங்கம் உள்ளே இருக்குது. இன்னும் பெரிய பெரிய சிவலிங்கம் இருக்குது. ஆலயங்களை தரிசனம் பண்ணலாம் வாங்க. இங்கே வந்து உடம்பு சரியில்லாதவர்கள் இங்கே இப்போ தன்வந்திரி பூமியில் இடத்துல அதில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து யார் குடித்தாலும் உடம்புல இருக்க அநேக வியாதியும் சரியாகும்னு இங்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த ம கிணத்தை இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் வந்து அமிர்த ஜலம்னுவாங்க. உள்ளே இருந்து தன்வந்திரி மகரிஷி மகாவிஷ்ணு பூமியிலேருந்து பாதாளத்துலேருந்து மேலே கொண்டு வந்து தான் இது. இது அந்த தண்ணீர் தான் அமிர்த மாதிரி இருக்குது. உடம்புல உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகக்கூடிய ஆற்றல் கொண்டது. நம்ம தமிழகத்தில் உள்ள அனைவரும் இந்த மகாவிஷ்ணு கோயில் டெம்பிளுக்கு வந்து அனைவரும் தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கிறோம். பாருங்க, எல்லாரும் மக்கள் அந்த லைன் நின்று த தண்ணியை குடிச்சிட்டு போகிறாங்க. அந்த லைன் ரிவ்யூ எடுத்து இங்கே தான் வந்து மகாவிஷ்ணு தன்வந்திரியை பாதாளத்துல இருந்து கொண்டு வந்தது. பாவங்களை போக்கக்கூடிய ஆற்றல் மிக்க இடமும் கூட. இது வந்து இதுவும் வந்து மகாவிஷ்ணு பூஜை பண்ணதான் ஒரு இடம். இங்க இருந்தா பாதாள தாண்டி போக போய் தன்வந்திரியை பூமியிலேருந்து பாதாளத்திலேருந்து வெளியில கொண்டு வந்தா ஒரு ஸ்தலம். அப்படி உருவான கிணறு தான். உள்ளே வந்து மீன், ஆமை போன்ற கச்சபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவன்களும் உள்ளே இருந்து நோய் பொறுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க நீரும் கூட. போற்றி நம சிவாய. எல்லா ஸ்டேட்ல உள்ளவரும் வந்து இந்த நீரை பருகணும் வந்து வேண்டிக் கொள்கிறேன். நம சிவாய. பாரத் மாதா கே ஜெய். சொல்லக்கூடிய இந்த சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த கிணறு தான். வருபவர்கள் நல்லா பார்த்துக்குங்க. வருபவர்களுக்கெல்லாம் தீர்த்தம் வந்து ஊற்றி கொடுத்துட்டே இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அற்புதமான இடமானது. இந்த கிணறு வந்து வற்றாத நதி. இது வந்து நம்ம இருக்குது அனுமான் காட். அனுமான் காட்னா ஆஞ்சநேயர்கிட்ட ஆஞ்சநேயர் வந்து இங்கே தான் வந்து சிவலிங்கத்தை எடுத்துட்டு வர வரத்துக்காக வருவார். முத முதல்ல சிவலிங்கம் எடுத்து வர வரும்போது பைரவருக்கும் அனுமா அனுமான்ஜிக்கும் யுத்தம் நடந்த சம்பவமான இடம் இங்கே. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இங்கே அனுமதி பைரவர்கிட்ட அனுமதி வாங்காமல் போகக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கால பைரவரை தரிசனம் பண்ணாமல் நேராக போய் காசி விஸ்வநாதரும் காசி விசாலாட்சியும் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. முதல்ல வந்து நியமம் என்னென்னா கால பைரவர் தரிசனம் பண்ணணும். கால பைரவர் தரிசனம் பண்ணணும், சக்தி பீடம் காசி விசாலாட்சி தரிசனம் பண்ணுறது, அப்புறம் காசி விஸ்வநாதர், அதுக்கு அடுத்தது உள்ள அஷ்டபைரவர்கள். இந்த அஷ்டபைரவர்கள் அனைத்தையும் வந்து தரிசனம் செய் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது க கங்கையோடைய உங்களோட முன்னோர்களுக்கு எல்லோருக்கும் வந்து இங்கே திதி கொடுத்துட்டு அடுத்தது தான் போய் க காசி விசாலாட்சி மற்றதெல்லாம் த தரிசனம் பார்க்க போவாங்க. ஸோ இதுதான் முழுமையான வ- வரைமுறையான உள்ள விஷயம்.
ॐ शिवोऽहम्।
हर हर महादेव। ॐ शिवोऽहम्। ॐ शिवोऽहम्। हर हर महादेव। ॐ शिवोऽहम्। ॐ शिवोऽहम्। हर हर महादेव। ॐ शिवोऽहम्।
கால பைரவர் பத்தி எங்களுக்கு சில தகவல்கள் நீங்க சொல்ல முடியுமா?
கால பைரவர் முத முதல் அம்பாளுடைய சக்தி பீடம் ஸ்தாபனம் செய்யும் பொழுது சக்தி பீடத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற தாரகாசுரன் முயற்சி செய்த பொழுது சக்தி பீடத்தை ரட்சணம் செய்ய வேண்டும் என்ற தன்னுடைய அம்சமாகவே பைரவரை அங்கங்கே உற்பத்தியாகி பைரவரை ஸ்தாபனம் செய்ததாக நம்முடைய புராணங்கள், சிவபுராணமும் ஸ்கந்தமாக புராணங்களிலும் சிலவற்றை லீலைகள் சிவனுடைய லீலைகளாக வரும். ஆகையினால் பைரவர் சிவனுடையது அஷ்டபைரவர்களாகவும் நவபைரவராகவும் ரூபம் சிவனுக்கு உண்டு. ஒவ்வொன்று ஒவ்வொரு ரூபத்துக்கும் ஒவ்வொரு விதமான வாகனங்கள் உண்டு. மயில், கருடன், ஆஹ் ரிஷபம், ஆஹ் இப்படி மொத்தம் எட்டு விதமான ரூபங்கள் உண்ட வாகனங்கள் உண்டு பைரவருக்கு. ஐம்பத்தி நாலு சக்தி பீடத்திலையும் இன்று வரை அந்த சக்தி பீடத்தை யாரும் வந்து தகர்த்தெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து அழிந்து போனவர்கள் தான் அதிகம். ஏனெனில் அங்கே காலபைரவர் எப்பொழுதும் ரட்சணையாக இருப்பார். அதனால் அநேக சக்தி பீடத்திலையும் பைரவர்கள் உண்டு. நம்முடைய தமிழகத்திலே ஐந்து சக்தி பீடம் உண்டு. ஐந்து சக்தி பீடத்திலும் ஐந்து விதமான பைரவர்கள் அநேக ரூபமாக உண்டு. யாரும் வந்து பைரவர் சேத்திரத்தை தாண்டி அவருடைய அனுமதி வாங்கி கொண்டு போய் எப்பொழுதுமே அம்பாளுடைய தரிசனம் பாருங்க. பைரவர் தான் ரொம்ப சிறப்பானது. அப்புறம் வந்து விஸ்வநாதர் தரிசனம் பண்ணுங்க. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இது அனுமானை பற்றி சொல்லலாம், நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். என்ன ஒரு விஷயம்னா, அனுமான்ஜி வந்து இங்கே இருந்து சிவலிங்கம் எடுத்தார் இல்லைங்களா, திருப்பதி வர இடத்துல ராமகிரி அப்படிங்கிற ஒரு மலையில் ச சந்தியாவதனம் வர மாதிரி பைரவர் ஒரு மாயையை உற்பத்தி பண்ணிடுவார். சந்தியாவதனம் ஆயிடுச்சா அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவார், உடனே இறங்கி ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சிவலிங்கத்தை யாராவது கொடுக்கணும்னு பார்த்தா ஆடு மேய்ப்பர் போல் பைரவர் வருவார். அந்த இடத்துல என்ன பண்ணிடுவார், சிவலிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணிடுவார் பைரவர். அப்போது கோபம் வந்ததுக்கப்புறம் இந்த மலையை தூக்கி போட்டு அடிப்பார், நதி உள்ளுக்குள்ளே போயிடும். நீங்கள் வந்து சுருட்டப்பள்ளி என்கிற இதுலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும், நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தான் ராமகிரி. முடிஞ்சு அதே மாதிரி தரிசனம் பண்ணுங்க. சுருட்டப்பள்ளி என்பது சிவபெருமான் வந்து நஞ்சு உண்டு மயக்கம் வந்தது போல தாயின் மடியில் படுத்துப்பார். பார்வதி அம்மார் நம்முடைய தாயின் மடியில் அவர் மனைவி மடியில் ப அப்படியே மயக்கம் வந்த போல் படுத்திருப்பார். அது ஒரு ஸ்தானமானது. அடுத்தது வந்து ராமகிரியில் சிவலிங்க ஸ்தாபனம் பண்ணி விட்டுறாரு பைரவர். எடுக்கணும்னு நினைப்பார், முடியாது. அடுத்து வாழை கட்டி வைப்பார், லேசாக அசையும். ஏன்னா வாலில் வந்து ஆதிசக்தியோடைய சக்தியை கொடுத்துருப்பாங்க. இந்த வாளுக்கு ஒரு மகிமை இருக்கு இல்லையா, அதனால் லேசாக அசையும் தவிர அங்கேருந்து எடுக்க முடியாது. திரும்பவும் வந்துடுவார். இந்த மா இது மாயை தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து திரும்ப சிவலிங்க திரும்ப எடுக்கிறதுக்காக காசி வருவார். காசியில் சிவலிங்க ஒரு தடவை எடுத்து போக முடியுன்றதுனால நேராக கைலாயம் போயிடுவார். ஹனுமான்ஜிக்கு வந்து எப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு கைலாயம் சென்றுட்டு திரும்ப வர முடியக்கூடிய வேகம் உள்ளவர். அப்படி ஒரு ஆற்றல் மிக்கவர் ஆஞ்சநேயர். வாயு புத்திரன், வாயு வே தீவிரகதின்னு வாயுவோட வேகமாக செல்லக்கூடிய ஆற்றல் ஹனுமான்ஜிக்கு கொடுத்துருப்பாரு இறைவன் அருளுடைய. ஆகையினால நம்ம ராமகிரி அப்படிங்கிற இடத்தையும் போய் ஸ்தானம் பண்ணுங்க. சிவலிங்கம் இங்கேருந்து கொண்டு வந்தது. இந்த சிவலிங்கம் இங்கே கொண்டு வந்த ஸ்தா சிவலிங்கம் நம்ம திருப்பதி பக்கத்தில் இருக்கிற ராமகிரி அப்படிங்கிற ம மலைக்கு பக்கத்தில் வந்து நல்லா அடர்ந்த காடு. அங்கே நந்தி வாயிலேருந்து தண்ணி வரும், அதையும் போய் தரிசனம் பண்ணுங்க. அடியன் வந்து சிறு வயதுலேருந்து ஒரு ஆறு ஏழு வயசுலேருந்து தியானம் யோகா பயிற்சியிலேருந்து வந்தவன். நாம் வந்து இன்றைக்கி இன்றைக்கி புதுசாக வரல இந்த இதில். அதனால் வந்து என் சுற்றி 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 எல்லா ஆலயங்களுடைய தரிசனம் பெற்றதுனால ஐயன் திருமூலர் சொன்னது போல் ஏன் பெற்ற இன்பம் வையக பெற வேண்டும் அப்படின்னு போல் எல்லோரும் போய் தரிசனம் பண்ணி இறை பிரார்த்தனை பெறுங்க. ஆன்மீக நேயர்களுக்கு மனமார்ந்த என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பு கலந்த மற்றவர்களுக்கு இறையர்களை பிரார்த்தனை பண்ண வேண்டி இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்து போற்றியோ நம சிவா. திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை அடியேன்.
காட், காட்னா என்ன? படித்துறைகள் அப்படின்னு சொல்வாங்க. காசியில பாத்தீங்கன்னாக்க அறுபத்தி நான்கு படித்துறைகள், அதாவது அறுபத்தி நான்கு காட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு பார்த்தா ஹனுமான் காட், ஹரிச்சந்திரன் காட், மணிகர்ணிகா காட், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. இதன் தாத்பரியம் என்ன, இதுல என்னென்ன விஷயங்கள் செய்யப்படுது, இது குறித்த ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவை நம்ம Aanmiga Ula அன்பு ரசிக பெருமக்களுக்காகவே நம்ம Aanmiga Ula டீம் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
இறைவன் வந்து இங்கே ஜோதி வடிவாக நடக்கும்போது அவர் உடலில் அவரிலிருந்து சிதறிய அக்னி பிழம்பை அங்கங்கே ஸ்தம்பித்தனது. அதுதான் இந்த சத்திய ஹரிச்சந்திர மகா மகாராஜா சம்சானத்துல வேலை செஞ்சதுனால சத்திய ஹரிச்சந்திர காடுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மணிகர்ணிகா, அதுக்கு அடுத்தது அனுமான் காட். அனுமான் காட்டுல என்பது பைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் சண்டை நடந்தது. ஏன்னா சிவலிங்கம் எடுக்க வர்றாரு, பைரவர்கிட்ட அனுமதி வாங்காம வந்துடுவாரு. அதனால ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை நடக்கும். சண்டை நடக்கும்போது பல்லி அப்புறம் காகம் ஒரு இது சில இதுகளுக்கு வந்து சாபமா கொடுத்துருவாரு ஆஞ்சநேயர். அதுக்கப்புறம் அனுமான் வந்து உம் காலபைரவர்கிட்ட மன்னிப்பு வாங்கி அதுக்கு பிறகு அவர்கிட்ட அனுமதியோட சிவலிங்கத்தை இங்கேருந்து எடுத்துட்டு வர்றாரு. எங்க ராமேஸ்வரத்துல வைக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள இங்கேருந்து கொண்டு வந்த சாமர ராமேஸ்வரத்துல காசிலிருந்து கொண்டு வந்த சிவலிங்கம் ராமகிரியில அங்க வந்து இன்னொரு பைரவர் வந்து வாங்கி வச்சுட்டு போயிடுவாரு, சிவலிங்கத்தை சாபம் பண்ணிட்டு போயிடுவாரு. ஏன்னா சீதா பிராட்டியும் ரா ராமரும் சேர்ந்து சிவலிங்கம் உருவாக்கணும், அதுக்காக சிவன் நடத்திய லீலை. அவர் அவருடைய திருமேனியில் விழுந்த அக்னியானது எப்பொழுதுமே இங்க வாசம் செய்யக்கூடிய இடம். இங்கு எரித்தால் இந்த உடலில் இருந்த பஞ்சபூதங்களானது திருப்தி அடைஞ்சு இறைவனிடம் சங்கமாகும் என்பது அர்த்தமாக இங்கே எரிய எரியூட்ட மேடையாக யுக யுகமாக நடந்து கொண்டு வருகிறது. நம்முடைய கலாச்சாரத்தை ஆராய்ச்சி செய்ய ரஷ்யா, ஜெர்மன்ஸ், ஜப்பான், அப்புறம் இந்தோனேசியா, பல அமெரிக்கன் எல்லாருமே வந்து நம்ம எல்லாம் சாதாரணமானவர்கள் இல்லை, நன்கு படித்தவர்கள், பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்டினாக இருப்பவர்களாம் நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்றி தொடர்ந்து வருகிறார்கள். நம்முடைய கலாச்சாரத்தை போல சிறந்தது வேறு எதுவுமே இல்லைன்னு அவர்கள் ஒப்புக்கொண்டு நிறைய பேர் சொல்கிறார்கள். இன்று நம்முடைய மூளையை ஆபரேஷன் செய்கிறோம், உடல் அறுவை சிகிச்சை செய்கிறோம் என்பதெல்லாம் ஆங்கிலேயர்கள் கண்டுபிடித்ததல்ல. மக்களே நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். அகஸ்திய மகரிஷி, சப்தரிஷி, மகா யோகிகள்லாம் இது அந்த காலத்திலே செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நூல்களை இவர்கள் கொண்டு சென்று ஆராய்ச்சி செய்து பின்பு அதை நமக்கு நூதனமான விலையில் நமக்கு வியாபாரம் செய்கிறார்கள். ஆகையால் நம்முடைய வேத நூல்கள் நம்முடைய கலாச்சாரம் மிகவும் சிறந்தது என்று சொல்கிறேன்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே இறைவா சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே சிவமயமே சிவமயமே.